கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே இவர் வந்து சென்னையில கூப்பிட்டு சந்திக்கிறாருங்க. அவர் வந்து இறங்கி கரூருக்கு போக மாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு ஆதரவு எதிர்ப்பு அப்படின்னு ஏகப்பட்டது வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த நிலையில நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்கப்பா, நான் வந்து அந்த மக்களை சந்திச்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையில இறங்கிட்டேன் அப்படின்னு தான் Vijay அறிக்கை விட்டுருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். அதாவது கரூரோட டாக்ஸ் வந்து இன்னும் கூட தமிழ்நாட்டில் போய்கிட்டே இருக்கு. அதாவது கரூருக்கு டேரெக்டாக போய் Vijay பார்த்துக்கணும், அந்த மக்களை வந்து கூப்பிட்டு பார்க்கறது வந்து நியாயமே இல்லை, அது எப்படி ஒரு மரபே இல்லாத ஒரு செயலாக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் Vijay பார்த்துட்டு அந்த கரூர் மக்களும் கூட அவர் எங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், ரொம்ப அழுத்துட்டாரு, எங்களாலே தாங்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தமிழ்நாடு இன்னொரு ரெண்டு நாளைக்கு இதை பற்றியே பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில Vijay வந்து எலெக்ஷனுக்கு ஒரு அடுத்த கட்ட அரசியல் செயல்பாட்டில் இறங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது விவசாயிகளோட நெல்மணிகள்லாம் இந்த சேமிப்பு கிடங்களை இல்லாம வெளியவே வச்சதுனால அந்த பயிர்கள்லாம் முளைச்சிருக்கு, அதனால விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்காது ஏன் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசுக்கு Vijay வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது கரூர்லயே எங்களை வந்து முடக்கி வைக்க முடியாது, என் மேல ஒரு நெகட்டிவ் டாக்கே தொடர்ந்து வைக்க முடியாது, நான் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் இறங்குறேன், என்னுடைய அடுத்தடுத்த கேள்விகள் உங்களை நோக்கி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவும் சொல்லியிருக்கு இந்த அறிக்கை என்பது. முதல்ல இந்த அறிக்கையில் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து போன வாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், தொடர்ந்து மழை காரணமாக நெல் மூட்டைகள்லாம் ஒழுங்காக சேமிப்பு கிடங்களை இல்லாதனால, அதை ஒழுங்காக ஸ்டோர் பண்ணி வைக்காதனால விவசாயிகள் எல்லாத்தையும் அந்த நெல் மூட்டைகள் எல்லாரையும் ஒரு பொதுவெளியிலே போட்டு போயிருக்காங்க. அது தொடர் மழையின் காரணமாக அந்த மூட்டைகளில் வச்ச தானியங்கள் எல்லாமே ஒரு நெற்பயிர்களாக முளைச்சிருக்கு. இது வந்து இப்போ தொடர்ந்து பேசு பொருளாக இருக்கு. அதாவது ஏற்கனவே பருவமழை என்பது வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். குறிப்பாக தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் தமிழ்நாடு அரசு இதை வந்து ஒரு ஒழுங்கா சேமிப்பு கிடங்கு ஒழுங்கா கொள்முதல் கூட செய்யாம விவசாயிகளோட வயிற்றுல அடிச்சிட்டாங்க. அந்த மூட்டைகள்லாம் தொடர்ந்து நெல்மணிகள் முளைச்சதுக்கு அப்புறமாக அந்த நெல்லெல்லாம் யார் வாங்குவா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட இதுக்கு வந்து ஒரு உரிய ஒரு முறையில ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. பாமக தலைவர் அன்புமணி, பாஜக தலைவர்கள் அப்படின்னு எல்லாருமே தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. இந்த நிலையில தான் ஒரு ஒரு மாசமாக கரூர் விவகாரம் தொடர்பாக ஒரு முடங்கியே கிடந்தாரு Vijay அவர்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இவர் வந்து பனையூரை விட்டு வெளியவே வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு தொடர்ந்து விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் கரூர்ல மக்களை பார்த்துட்டேன், ஓகே, என்னுடைய மனசுக்கு வந்து அவரை பார்க்கணும்னு தோணுச்சு, அவங்கள பார்த்துட்டேன், இதோட அந்த விவகாரம் வந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமாக என்னுடைய ஆக்கப்பூர்வ அரசியலை இதுக்கு மேலதான் நான் வைக்க போறேன் அப்படின்னு விவசாயிகளுக்கு ஆதரவாக தன்னோட முதல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு Vijay அவர்கள். இந்த அறிக்கையில அதாவது பருவமழை வந்து வரப்போகுது அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு தெரியும், அதுக்காக ஏன் நீங்க சேமிப்பு கிடங்களை ஏற்படுத்தல, ஏற்கனவே போன வருஷங்கள்லாம் விவசாயிகள் வந்து அந்த சேமிப்பு கிடங்கு இல்லாம ரொம்ப பாதிக்கப்பட்டாங்களே, அதெல்லாம் பார்த்தாச்சு இப்ப நீங்க அந்த சேமிப்பு கிடங்களை ஏற்படுத்தியிருக்க வேண்டாமா, ஒழுங்கா கொள்முதல் செஞ்சிருக்க வேண்டாமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. தொடர்ந்து ஒரு அக்கறை உள்ள ஒரு அரசு அப்படின்னா நீங்க வந்து விவசாயிகளுக்கு வந்து நல்லது செஞ்சிருப்பீங்க, நீங்க ஒரு டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்றீங்க, முதலமைச்சர் வந்து தான் ஒரு டெல்டாக்காரன் அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஒவ்வொரு வருஷமும் விவசாயிகள் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு தங்களோட வருத்தத்தை வெளிப்படுத்துறாங்க. அப்படி இருந்தும் கூட நீங்க வந்து உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கலையே ஏன் அப்படின்னு கேட்டு விவசாயிகளோட வயிற்றில் அடிக்கும் அரசு அப்படின்னு கடுமையா விமர்சிச்சிருக்காரு. தொடர்ந்து Vijay அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ஆறு கேள்விகளையும் எழுப்பியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பருவமழை என்பது வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு முதலே தெரியும். அதன் மூலமாக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த நெல் மூட்டைகள்லாம் நீங்க ஏன் ஒழுங்கா கொள்முதல் செய்யல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர் மழையின் காரணமாக அந்த விவசாய நிலங்கள் எல்லாம் ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. அந்த விளை நிலங்கள் எல்லாத்தையும் ஒரு பாதுகாப்பான முறையில ஏற்படுத்துவதற்கு நீங்க ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர் மழையின் காரணமாக அந்த தேங்கி இருக்கும் இல்ல, அந்த விளைநிலங்கள்லாம் தண்ணீர் தேங்கி இருக்கு. இந்த தேங்கி இருக்க தண்ணி தண்ணீர் எல்லாத்தையும் ஒரு முறையான ஒரு கால்வாய் மூலியமாக ஒரு நீர்நிலையில கொண்டு போய் சேர்க்கிற எந்த வேலையுமே அரசு வந்து செய்யல. இது வந்து ஏன் செய்யல? ஒரு நான்கரை ஆண்டு காலமாக நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க. இருந்தா கூட ஒரு ஆட்சி முடியும் தருவாயில கூட உங்களோட அரசு வந்து இதை இன்னும் கூட செய்யல அப்படின்னா தவறு யார் மேல அப்படின்னு நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இதுக்கு மேலேயாச்சும் இந்த நெல் மூட்டைகள்லாம் சேமிச்சு வைக்கிறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒவ்வொரு ஆண்டும் அதே குற்றச்சாட்டுகள் தான் வந்துட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் நீங்க வந்து ஒரு இழப்பீடை வழங்குறீங்க, அதோட முடிஞ்சுமே தவிர ஒரு லாங் டேர்மான ஒரு சொல்யூஷனா நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விவசாயிகள் வந்து இத்தனை ஆண்டு காலமாக ஒரு நெற்பயிர்களை முளை விளைய வச்சு அதை அறுவடை பண்ணி அதை வந்து கொண்டு போய் விற்று அந்த காசை தான் பார்ப்பாங்க. அதுதான் உங்களுக்கு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஆனால் அது வந்து கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் வந்து செயல்படுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி இதுக்கு மேலேயாச்சும் ஏதாவது செய்யுங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு Vijay வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. Vijay வந்து இந்த கேள்வியை எழுப்புனதோட நிப்பாட்டாம அந்த நீங்க பாக்குற இந்த விளை நிலங்கள், இந்த நெல் மூட்டைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் பயிரா முளைச்சிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் திமுக அரசுக்கு எதிரான ஒரு அதிருப்தி, ஒரு மனநிலை வந்து ஒரு பயிரா முளைச்சிருக்கு. அது வந்து தேர்தலுக்குள்ள ரொம்ப வலிமையாகி இந்த திமுக அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை தான் தேர்தலில் பிரதிபலிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இன்னொரு பத்து நாள்ல அதோடைய நெறிமுறைகளும் வந்துடும். ஸோ நான் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை கொண்டு போய் சேர்க்க போறேன், இன்னொரு ஆறு மாசத்துல என்னுடைய பயணம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் கொடுத்திருக்காரு Vijay அப்படின்னு பார்க்கலாம் இந்த அறிக்கையின் மூலமாக. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு இல்லை திமுக ஆதரவாளர்களுக்கு இன்னொரு கேள்வி வருது. அதாவது கடந்த ஒரு வாரமாக அதிகமாக பேசிட்டு இருக்கிறது அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எஸ்ஐஆர் விவகாரம். பீகார்ல இந்த வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு காங்கிரஸோட தலைவர் ராகுல் காந்தி அதிக அளவில் குற்றச்சாட்டு வச்சாரு. விஜயோட பரப்புரை பரப்புரையில கூட Vijay வந்து இந்த வாக்கு திருட்டை பத்தி மென்ஷன் பண்ணதையும் நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த எஸ்ஐஆர் அமல்படுத்த போறது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு. இந்த நிலையில மாநில அரசுக்கு எதிராக மட்டுமே ஒரு பெரிய அறிக்கை கொடுத்திருக்க Vijay அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக, குறிப்பாக எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி பெருசா இருக்குது. ஏன்னா பாஜக கூட்டணியில Vijay போயிடுவாரு அப்படின்னு ஒரு லாங் டேர்மா ஒரு நரேட்டிவ் அப்படின்னு செட் பண்ணப்பட்டுக்கிட்டே வருது. விஜயும் கூட அதிமுகக்கு எதிராக பெரிய கருத்துக்கள் எதுவும் பெருசாக சொல்லலை. அவங்க வந்து ஒரு சாஃப்ட் கார்னர்ல அணுகுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கரூர் விவகாரத்துக்கு அப்புறமா அதிமுகவும் பாஜகவும் விஜயை ஒரு சாஃப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்றாங்க. விஜய்க்கு தங்களோட ஆதரவை தான் வெளிப்படுத்துறாங்க. எப்படியாச்சும் Vijay வந்து தங்க கூட்டணிக்கு கூட்டிட்டு வர்றது தான் எல்லா முயற்சிகளும் செய்யறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இந்த நிலையில தான் Vijay வந்து மாநில அரசுக்கு எதிராக கடுமையாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆனா இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுப்பாரா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க பத்திரிகையாளர்கள் மற்றும் திமுக ஆதரவாளர்கள். இந்த கேள்விக்கு Vijay வந்து ஒரு அறிக்கையின் மூலம் பதில் சொல்லுவாரா, இல்லை Vijay வந்து தொடர்ந்து தன்னுடைய செயல்பாடுகளை இறங்கி செய்வாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் Vijay வந்து ஆரம்பிச்சு வச்சுட்டாரு. எப்படி அப்படின்னா, Vijay வந்து ஒரு முடங்கி கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் ஒரு பெரிய அறிக்கை, குறிப்பாக விவசாயிகளுக்கு ஆதரவான ஒரு அறிக்கையை எடுத்துகிட்டு வந்து நான் மறுபடியும் பேக் டு ஃபார்ம் அப்படின்னு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. மறுபடியும் அவரோட அறிக்கைகள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். விஜயோட அரசியல் செயல்பாடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, அது இன்னொரு ஆறு மாசத்துல அது எப்படி இருக்கும். Vijay அவர்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு, அதுக்கு மேல இன்னொரு ஆறு மாசத்துக்கு என்ன மாதிரியான அரசியல் செய்ய போறாரு அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து அந்த எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு அறிக்கை என்பது வெளியிடுவாரா? மக்கள் பண்ண சந்திப்பெல்லாம் எப்போ இருக்க போகுது அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து விவாதிப்போம்.